அம்மாளுக்கு டிக்கி பெருசா இருக்குது.
இல்லையா?
அது வேற ஒண்ணும் கிடையாது ராஜா. ஊரு கொத்தனாரு ரெண்டு செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஏய், நீ என்ன சொல்ற, அவன் என்ன சொல்றா?
என்ன டிக்கி டிக்கி
அப்படின்னா என்னது?
தெரியாதா உனக்கு? உனக்கு டிக்கி தெரியாதா?
அப்படின்னா என்னது?
ஓ, கொஞ்சம் திரும்ப இதான் டிக்கி.
ஆ அதுதான் சூத்து.
என்னது?
டேய்,
ஏய், எதை சொன்னாலும் நம்புவ. லைட் நீ கண்டுபிடிச்சியா?
எஸ் நிரூபிஸ்தான்.
எப்படி நம்புறது? எப்படி?
இப்போ என் கண்ணால பார்த்தா லைட் ஆஃப் ஆயிடும்,
என்னது பார்த்தவே நிக்குமா?
ஆஃப் ஆயிடும்.
பாரு. ஆமாண்டா. டேய், டேய், டேய். ஏன் நம்ப மாட்டேன்.
ஏன் அது எங்க அப்பா கண்ட்ரோல் பூத்தொட்டி.
அதே இருந்து பாடுறா. உங்க அப்பா அதான்.
ஆமா, அது என் தம்பி கண்ட்ரோல் சீரியல்.
அத பாடுறா கோவில்ல. ஏண்டா உங்க குடும்பம் இதே வேலை தானா?
ம் எஸ் ஆஃப் கோர்ஸ்.
அப்படியா?
இப்போ என் கண்ணால பார்த்தா லைட் ஆன் ஆயிடும், எரியுமே.
மீண்டும் எரியணும் பாரு.
தபர்
ஆமாண்டா, பெரியாள் தானா?
ஆ கைத்தட்டு கைத்தட்டுப்பா கைத்தட்டு.
பெரியாள் தானா நீ?
என்ன
உனக்கு என்ன சந்தேகம்?
ஏன்
நீ நம்பலையா? ஏண்டா மீண்டும் நிக்கணுமா அது?
ஆ மறுபடியும் நிக்கணுமா?
ஆமா பாரு.
நிக்குமே. இந்த பாரு. ஏய் தேவடியா போய் ஆஃப் பண்றா. டேய் டேய் ஆஃப் பண்றா. டேய் ஆஃப் பண்றா. ஓ மூக்க வஸ்தானே. அது செல்லு போட்டா தானே அது லூஸ் இல்ல. லைட்டு போற தேவடியா போய் நீ தாண்டா லூசு. இந்த ஆலியா கொண்டு வரணும் அறகுற டெய்லி. இது வேற ஒரு நாளைக்கு பத்து டீ வாங்கி தரத்தாகுது.
டேய், அவனை கையில வச்சுக்கிட்டு நீ ஒரு பெரிய விஞ்ஞானின்ற.
சின்ன பையங்க.
உன்னோட வயசுல பெரிய
மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தே உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தே ஆ முரசொலித்தே கைத்தளம் நான் பெற்ற கடம்புகள் கனவு கண்டேன். மனம் படைத்தேன். ஆ பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
என்ன புளியாமரம் கொடுக்குறியா?
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். மனம் படைத்தேன். ஆ
அம்மா தாயே, அம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி தாயே, ஏதோ பாடகர் மேல வந்து முனிமேல ஆடுது. அம்மா தாயே நல்லா இருக்கு அம்மா. ஏன் பாருங்க.
சித்தி தாய் அறக்கோ எங்க அடிக்கிறான் போடுறான் கொசுமா. ஐயோ ஐயோ சி ஐயோ கபடிடா ஏங்க மூந்து போறான்.
ஏய்
சி அண்ணா ரெண்டு அடிக்கிறாப்புல.
ஆமா, என்னாச்சு உனக்கு?
திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான்.
நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ அது சைலண்டா புத்து தேடி உள்ள போனான்.
நாகாத்தா வந்தா எங்க போயிட்டா? புத்து தேடி போனா
அந்த கருமஞ்சி பையன் புகை சம்பர் அவன் புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
போகாட்டியாடா? எல்லாம் இங்கதானா?
வேற என்ன சொல்லு பண்ணி
சுவாமி.
ஏய்
பார்க்க என் முன்னாடி மாதிரியே இருக்கிறாங்க.
டேய், என் மனைவிடாவா கலைவாணி
என்ன என் முன்னாடி நான் சொன்னேன்ப்பா, அந்த உருவம் நட உட பாவனை மொத்தமே என் முன்னாடியே தான்.
ஏய்
பார்வைக்கு
என்ன ஒண்ணு அம்மா கிட்ட டிக்கி பெருசா இருக்குது.
இல்லையா?
அது வேற ஒண்ணும் கிடையாது ராஜா. ஊருக்கு கொத்தனாரு ரெண்டு செங்கல் மேல எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஏய், நீ என்ன சொல்ற, அவன் என்ன சொல்றா?
என்ன டிக்கி டிக்கி
அப்படின்னா என்னது?
தெரியாதா உனக்கு? உனக்கு டிக்கி தெரியாதா?
அப்படின்னா என்னது?
ஓ திரும்ப டிக்கி.
ஆ அதுதான் கூத்து.
டேய்
ஏய், என்ன தொட்டு பேசுற?
தொட்டால் பீ மலரும்.
தொடாமல்
ஆபரேட்டர் உங்க மாமா
டேய் டேய் டேய், நாங்க இருவரும் யாரு?
போடா போடா.
நாங்க இருவரும்
அண்ணன் தங்கச்சியா?
ஏய்
ஆம்பியா பொண்டாட்டி, ஆம்பியா பொண்டாட்டி.
கணவன் மனைவி.
ஆ, கணவன் மனைவி. சரி.
நாங்க இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்.
ஆ ஆ இரு, அது என்ன பண்ணணும் நானு?
நீ போ.
ஏய்
போடா.
ஏய் போடா, பெரிய சொல்றேன்னா என்ன எதுக்கு பேசுற? ஏய் போடா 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 ராஸ்கல் போடா.
ஏய், அவன் போயிட்டா, நீ என்ன?
சுவாமி
நீ போடா.
உத்தரவு அம்மா வந்துங்களா?
போ போயிட்டப்பா.
ஐயா வந்துங்களா?
போ
எப்ப நீங்க குரல் கொடுத்து அடுத்த மேடி வந்து நான் வரட்டுமா?
போ போ.
வரட்டாய்.
ஓ
ஜெயப்பட்ட கடன் வாங்கி சதா நினைப்பு போட்டு மனசுல அவன் ரெக்கார்ட்ல டப்பிங் போட்டு சொன்னா கேட்கறது நியாயமா? அந்த பொட்டக்கதை கத்துற மாதிரி கத்து பாரு. சாமி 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 சாமி, எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம்.
என்னடா சுவாமின்றியா சாமின்றியா?
நீங்க தயவுசெய்து கோவப்படவே கூடாது.
என்னது? சரி சொல்லு.
நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு சொல்லுது சாமி, டூ வீலர் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், காரு வேன் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுற தனி லைசன்ஸ் வேணும்.
என்ன சொல்லுது? அப்படியா? தனித்தனியா?
எந்த வண்டி ஓட்டினாலும் லைசன்ஸ் இல்லாம ஓட்டினாக்கா அது சட்டப்படி குற்றம். அது அப்படி இருக்கும்போது எல்லாரையும் போடாத எப்படி சாமி டாரஸ் ஓட்டிக்கிறீங்க?
அப்படியா? போடா போடா.
ஜோலிக்க பிசாராகே, ஜோலிக்க பிசாராகே, யாரு சாராமோ போயானாமோ காகாசுரமா குசாராமோயோ.
காக்கா சொல்லுமா? என்ன காக்கா சொல்றப்பா?
ஐயா ஐயா, என்ன புரிய போகுது?
ஏய்,
இதெல்லாம் வந்து ஒரு சீனா பாடல்.
சீனா பாடலா?
ஆ, அது எல்லாம் பாசிமா.
எல்லா பாட்டு உனக்கு தெரியுமா?
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong, Vellore, Arani, Arcot, Villupuram வந்தாச்சு செஞ்சு மொத்த பாஷையும் தெரியும்.
அப்படியா?
ம், I am a பெரிய சயின்டிஸ்ட்.
ஓ, நீ ஒரு விஞ்ஞானி சொல்ல வர.
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே நம்ம தான்.
என்னென்ன கண்டுபிடிச்ச?
ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்?
அவரு போட்டவர் வந்து உன்னை உதைப்பாரு.
போடுறது தான் ஒரு வேலை. கண்டுபிடிப்பு எந்த?
உனது
ஆமா, பொட்டி கண்டுபிடிச்சது யார்?
மணிகண்ட
கிடையாது. மேய்ச்சிட்டு அரித்து அவள் தான் வேலை.
மெரிக்கிறாரா?
அட ஐத்தித்து மெருகித்து வேலை. நான் கீழே மெரிப்பான், மேலே ஐத்துவார்.
அழைக்கிறாரா?
மேலே ஐத்துனா சவுண்ட் வரும்.
அழுத்து அழுத்து சவுண்ட் வருது.
ஆ, இதோட மெத்தத்தை கண்டுபிடிச்சது யார்?
யோகிடா அடிக்கிறாரா?
அடிக்கித்தான் அவர் வேலை. கண்டுபிடிப்பு எந்த?
உறுதி
ஆ, ரெண்டு நிக்க வச்சு அடிப்பார், ஒன்று படு போட்டு அடிப்பார்.
படு போட்டு அடிக்கிறாரா?
ஆ, தோ பக்கத்துல கொஞ்ச நேரம் டயர்ட் ஆச்சுன்னா தோசை கல்லு.
தோசை அதே தட்டுறானே, அது யாரு?
ஆமா, மாஸ்டர் அவரு.
மாஸ்டரா?
ம், லைட்டு எல்லாம் சீர லைட்டு லைட்டு கண்டுபிடிச்சதே நம்ம தான்.
திருப்புறான் பாரு நல்லா. டேய், எதை சொன்னாலும் நம்புவ. லைட் நீ கண்டுபிடிச்சியா?
எஸ், நிரூபிச்சிட்டான்.
எப்படி நம்புறது? எப்படி?
இப்போ என் கண்ணால் பார்த்தா லைட் ஆஃப் ஆகிடும்,
என்னது பார்த்தவே நிக்குமா?
ஆஃப் ஆகிடும்.
பாரு.
இதோ
ஆமாண்டா. டேய், டேய், டேய். ஏன் நம்ப மாட்டேன்.
ஏன்?
அதே எரிஞ்சு பாடுறா.
அது எங்க அப்பா கண்ட்ரோல் பூத்தொட்டி.
உங்க அப்பா அதான்.
ஆமா, அது என் தம்பி கண்ட்ரோல் சீரியல்.
அதை பாடுறா கோயில்ல. ஏண்டா உங்க குடும்பம் இதே வேலை தானா?
ம் Yes, of course.
அப்படியா?
இப்போ என் கண்ணால பார்த்தா லைட் ஆன் ஆயிடும், எரியுமே.
மீண்டும் எரியணும் பாரு.
தபர்
ஆமாண்டா, பெரியார் தானா?
ஆஹா, கைத்தட்டு கைத்தட்டுப்பா கைத்தட்டு.
பெரியார் தானா நீ?
என்ன நினைச்சு?
உனக்கு என்ன சந்தேகம்?
ஏன்?
நீ நம்பலையா? ஏண்டா மீண்டும் நிக்கணுமா அது?
ஆ மறுபடியும் நிக்கணுமா?
ஆமா பாரு.
நிக்குமே. இந்த பாரு. ஏய் தேவடியா போய் ஆஃப் பண்றா டேய். டேய் ஆஃப் பண்றா டேய், ஆஃப் பண்றா. ஓ மூக்க வஸ்தானே. அது செல்லு போட்டா தானே அது லூஸ் இல்ல. லைட்டு போற தேவடியா போய் நீ தான்டா லூசு. அந்த ஆலியா கொண்டு வரணும் அறகுற டெய்லி. இது வேற ஒரு நாளைக்கு பத்து டீ வாங்கி தரத்தாகுது.
டேய், அவனை கையில வச்சுக்கிட்டு நீ ஒரு பெரிய விஞ்ஞானின்ற.
சின்ன பையங்க.
உன்னோட வயசே பெரியாரா?
ஏங்க என்னோட சின்ன பையன்.
டேய், பார்த்தா தெரியல, தலையில நட்டு போய்க்குத.
அட தேனு நக்கின்னு தலையில தண்ணிக்கிறேன் நச்சு கொடுக்குது.
தேன் தடித்தானா?
ஆ வயசு என்னன்னுக்குறா?
என்ன வயசு இருக்கா?
பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தானே போவோம். நீ ரிவேர்ஸ்ல வர.
அவன் எலக்ட்ரிஷியன் நல்லா செய்யறாருல, அதனால பின்னால ரிட்டர்ன் சப்ளை ஏறும்.
அவனுக்கு பின்னால் தான் வருதா?
ஆ பின்ன என்ன பின்ன?
அப்படியா?
ஆ என்ன
சரி, அதில் விடு. அரை மணி நேரம் உனக்கு வேலை இல்லை.
அரை மணி நேரமா உத்தரவுங்க.
ஆமாண்டா, போடா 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 போடா.
ஏன்டா அழுது புலம்புற?
நான் ஏங்க போகணும்? இவ்வளோ நாள் வச்சு இல்லாம உன்னை கூட மாட என்னம்மா கோவம் போட்டுக்கணும் ஐயா.
வெரி குட் அப்படியே.
இவ்வளோ நாள் கூட இருந்தல்ல, ஆ இப்போ திடீர்னு வேலை இல்லை வேலை இல்லை அரை மணி நேரத்துக்கு எவனா போடாங்க.
ஆமாடா,
நான் எங்கே போவேன்? நான் இதோ உங்க வீட்டுக்காரியா?
யார் சொன்னது? மாமியார் சொன்னாரு.
ஆ
டேய், அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
என்ன?
நான் வேலை கொடுக்கறது செய்.
ஆ செய் ராஜா செய், அமுக்கி செய், வெச்சு செய், நின்னு செய், பத்து செய்.
ஏய், இந்த இசை நான் இசை.
அப்படியா மாத்திட்டு இருக்கிறாங்களா சாமியா? நீ நீ வேலை இல்லை போடான்ட்ட.
என்னடா இங்க போற நீ? ஆமா,
அம்மா நான்றாங்க, நான் கூட நீ செய்டான்றாங்க.
வேலை இருக்குதாமா?
செய் சொல்றாங்க.
அவ சொன்னாளா?
ஆ ஆ அதானே என்னத்தா மோ சந்தேகம் பிடிக்கிறாரு போருமா.
அவளே சொன்ன பிறகு நான் தர சொல்ல முடியுமா? போய் செய்யடா போடா. வேலைடா.
நான் நான் யாரும் சொல்லுமா?
எப்படி நினைக்கிறேன்?
ஆ அம்மா
இவனையும் மகன் தான் நினைக்கிறேன்.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஏன் அழுற? ஏன் அழுற?
பத்து மாசம் சுமந்த என் தாய் இருந்திருந்தா எனக்கு இந்த குறை நேருமாம்மா.
உனக்கு என்னப்பா குறை? அதான் நாங்க இருக்கல.
நான் பிறந்தவொடனே என் தாய் முகத்தை கூட நான் பார்த்தது இல்லம்மா. ஐயோ, நீ அம்மாவா அப்புறம் மாமாவா?
ஆமாடா ராஜா,
ஏய்,
ஆயிரம் சொந்த பந்தம் இருந்தாலும் தாய் போல ஒரு சொந்த பந்தம். அம்மா நான் பிள்ளையம்மா, நீ அம்மாவா?
ஆமாடா ராஜா.
பால் கூட.
கேட்டியாடி?
சொல்றது தப்பே இல்லடா. வாடா.
வேலைக்கார பசங்க எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். ஆ?
ஐயா செத்தான்.
எப்படி பேசுற பாத்தியா? என்ன சத்தம்? ஏய் போடா, அடிச்சிடுவா போடா.
ஏய் ஏய் கச்சிடுவேன் நானு.
ஆ
எங்க பூச்சி கடி பண்ணி தெரியாது.
ஏழு அடி இந்த எடுத்துக்கோ.
என்ன என்னது இது?
போடா போடா.
இது ப பச்சின்னு இருக்கட்டான்.
ஆ
டேய், என்ன பாக்கணும், வாரி அடிச்சிடா.
நான் எலுமிச்சை மரம் சுத்தி போட்டுட்டான்.
ஏய் போடா, எது பேச்ச போடா
பார்க்க வந்தா ரொம்ப
உள்ள இருந்து கூட உங்களுக்கு அனுகூலம் ஆடுறீங்களே நீங்க.
போடா.
அதான் கிளம்புங்க.